வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னும் பாதன் பிறப்புக்கு உள்ள நாட்கள் ஆக 11. நாங்கள் விடயத்துக்கு வர முன் இன்று ஒரு குறள். உதவி வரைதன் உதவி செய்யப்படார் சார்பின் வரைத்து. உதவி வரைத்தன் உதவி உதவி செய்யப்படார் சார்பின் அனைத்து. அதாவது நாங்கள் இப்போ உதவியை பற்றி பார்க்கிறோம்னு சொன்னால், உதவி என்றது, ஒரு உதவி என்றது என்னென்று சொன்னால், செய்யப்படும் அளவை பொறுத்து அது தெரிவதில்லை அல்லது சிறப்பாவதில்லை. செய்யப்படும் உதவியை பொறுத்து அது சிறப்பாக அமைவதில்லை. அது எப்போ சிறப்பாக அமையுதுன்னு சொன்னால், அந்த உதவியை பெறுபவர் இருக்கிறார் தானே, அந்த பெறுபவரின் பண்பை பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும். அப்போ உதவியினுடைய மதிப்பு உதவி கொடுக்கிற பொருளின் பெறுமதியில தெரியாது. அந்த பெறுமதியை, அந்த உதவியை பெறுபவரின் பண்பில்தான் தெரிகிறது, பண்பில் தான் அது மதிப்பிடப்படுகிறது என்று சொல்றார் வள்ளுவ பெருமான். ரைட். இலங்கை இப்போ அனர்த்தங்கள் எல்லாம் நிறைவு பெற்று இப்போ அனர்த்தங்கள் இப்போவும் மனுஷரிகள் நடக்குது, அது வேற. ஆனால் இவ்வளோ காலமும் நடைபெற்ற அனர்த்தங்களில் பல சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. பல வகையான கட்டடமோ வீடோ பாடசாலையோ அது என்னென்று முழுக்க முழு முழு சேதத்தையும் எல்லாம் சீர் செய்து இந்த இலங்கையை ஒரு நாடாக பழைய நிலைக்கு கட்டி எழுப்பணும்னு சொன்னால் 1,00,000 கோடிக்கு மேலே தேவைப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. கடவுளே, லட்சம் இல்லை, கோடி இல்லை, 1,00,000 கோடி, 1,00,000 கோடி என்று சொல்லப்படுகிறது. அதுக்காக 1,00,000 கோடி ரூபாவை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அந்த ஒதுக்குறதை இப்போ தீர்மானம் கொண்டு தர வேண்டும். அதுக்காக வருகிற 18ஆம் 19ஆம் தேதிகளில் பாராளுமன்றம் விசேடமாக கூட இருக்கிறது. அந்த கூட்டத்தில் அமைச்சரவையில் அது விடப்படும், விட்டு அது அனுமதி பெறப்படும். அனுமதி பெறுவது 150 159 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தானே, ஆளுங்கட்சி உறுப்பினர்கள். ஆகையினால் அது தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் தானே. அப்போ 100 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பற்றி வாசிக்கப்படும். அந்த வாசிப்பின் பின்னர் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு தான் விடப்படும். வாக்கெடுப்புக்கு விட்டு அது வெண்டு அதுக்கு பிறகு காசு ஒதுக்கி அதுக்கு பிறகு எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்பதற்கான முழுமையான ஒரு விடயம் நடக்கும். அது ஜனாதிபதியினுடைய நேரடி தலைமையில் தான் அது நடக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆகையினால் 18, 19ஆம் தேதி வரை பொறுப்பெடுப்போம், என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பது அதிலிருந்து தெரியும். மற்றது எங்கள் நாட்டில் இப்போ இந்த இடரால மதத்தலங்கள் கணக்கெடுத்துக்கிறார்கள். மதத்தலங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது, பகுதி அளவில் சேதமடைந்திருக்கிறது, சிலது நிலத்தில் தாண்டிருக்கிறது, புதைந்திருக்கிறது. அப்ப அவை எல்லாத்தையும் இப்போ கணக்கெடுத்து பார்க்க அதுக்கும் அந்த மத தலங்களுக்கும் பணம் ஒதுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஒதுக்கப்படுவதற்கு முன்பாக இப்ப அந்த நாங்கள் வீடுகள் கழுவுவதற்காக வீட்டுக்குள் நீர் புகுந்தவர்களுக்கு 25,000 கொடுக்கப்பட்டதானே, அந்த 25,000 ரூபாவும் இந்த ஆலயங்களை கழுவுவதற்கும் கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒதுக்கீட்டுக்கு மீறின செய்யலாம், இது ஒதுக்கீட்டோட சேராது. இது அந்த 25,000 ஆலயங்களுக்கு கொடுக்கப்படும். அதை சுத்தம் செய்து சரியான நிலைக்கு கொண்டாவதற்கான காசு 25,000 கொடுக்கப்படும். மேலும் அது பேர்ந்து எல்லா மதத்தலங்கள் எல்லாம் கணக்கிறதுக்கு 864 மதத்தலங்கள், எல்லா மதத்தினுடைய தலங்களும் 864 சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுது. அந்த 844 பௌத்த மதத்தினுடைய தலங்கள் 434 என்று சொல்லப்படுகிறது. இந்து மதத்தினுடையது 185 ஆலயங்கள், இஸ்லாமியர்களுடையது 157, கிறிஸ்தவ தேவாலயங்கள் 88. கிறிஸ்தவ தேவாலயம் தான் குறைவாக இருக்கிறது, 88 ஆலயங்கள். மொத்தம் 864 மதஸ்தலங்கள் இந்த அனர்த்தத்தில் சேதமாக்கப்பட்டிருக்கு. ஆகையினால் அவர்களுக்கு நட்டஈடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லப்படுது, ஒதுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுது. மற்றது எங்களுடைய இலங்கையில் இப்போ சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இரு மாவட்டங்களுக்கும். இன்று மாலை 4 மணி வரை அது செல்லுபடியாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 4 மணிக்கு பிற்பாடு வேறு காலநிலைகள் மாறலாம், அது வேறு விடயமாகவும் மாறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டி மாவட்டம், குருநாகல் மாவட்டம் இரு மாவட்டங்களும் சிவப்பெச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் அந்த நேரங்களில் பின்னர் 4 மணி மட்டும் பார்த்து கவனமாக அவதானமாக இருங்கள். பேருந்து 4 மணிக்கு பிறகு காலநிலை மாற்றத்தின் ஊடாக செய்திகளும் மாறலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்குது. கண்டி, குருநாகல் இரு மாவட்டங்கள். ஜனாதிபதி நேற்று மன்னார் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். மன்னார் மாவட்டத்துக்கு நேரடியாக வந்து அங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அங்கே மாவட்ட செயலகத்தில், அந்த மாவட்ட செயலகத்தில் அவர் உடனடியாக கலந்து கொண்டிருக்கிறார். கூட்டத்திலே பேசுகிறார். வடக்கு கிழக்கு வடக்கு எங்களுடைய வடக்கு மாகாண வடமாகாண ஆளுநரும் வேதநாயகம் ஐயா அங்கே சென்றிருந்தார். அரசாங்க அதிபர்கள் பல அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதிலே வடக்கு மாகாணம் எங்களுக்கு தெரியும், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் 5 மாவட்டங்களும் வடமாகாணம். அந்த வடமாகாணத்துக்குரிய தேவைகளை அவர் கேட்டறிந்து கொண்டார். என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன செய்யணும், என்னென்ன எவ்வளவு என்ன மாதிரி என்ற எல்லா அட்டி வரட்டி எல்லாத்தையும் கேட்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டு அவர் சென்றிருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இனி சிலவளை யாழ்ப்பாணத்துக்கும் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படியும் வரத்தானே வேணும். மன்னாருக்கு போயிருக்கிறார். யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணம் சிலவளை வருகிற கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ்ப்பாணத்திலும் அவர் பங்கு கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. நாங்கள் நினைக்கிறோம். அதை பொறுத்திருந்தால் பார்க்கணும். என்னென்னா அவர் எல்லா இடமும் விஜயம் கள விஜயம் செய்து அங்கே நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்ற பார்க்கிறார். அப்போ இதுவள் ஒரு பக்கம் நாங்கள் கண்டி மாவட்டத்துக்கு எச்சரிக்கை விடுக்குது, ஐயோ ஐயோ பாவம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். கண்டி மாவட்டத்துக்கு அங்கேயே ஏதோ ஹோட்டல் வழிய இளைஞர்கள் களியாட்டம் எல்லாம் செய்கிறார்களா, களியாட்டம் செய்து அங்கே கைது செய்யப்பட்டு இப்போ பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எச்சரிக்கை பின் வித்து பெறும் அவங்களும் இதுக்குள்ள களியாட்டங்கள். எங்களுடைய ஜனாதிபதி இப்போ நத்தார் பண்டிகைகளை கூட ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக கொண்டாட சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நான் இருக்கிற இதைக்குள்ள இதுகளெல்லாம் இப்போ களியாட்டங்கள் செய்யப்படாது என்று சொல்லி அறிக்கப்பட்டிருக்கு. இது இளைஞர்கள் ஜோதிகள் எல்லாம் களியாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்கிறது? எங்கள்கிட்ட நாடு எல்லாம் அந்த கோமாவில் இருக்கிறார்கள் மாதிரி தான் இருக்கிறோம். என்ன நடக்குது என்ன ஒரு சிந்தனை இல்லை. தங்கள் போக்கில் தெரிகிறது. இந்தியா நடக்கெல்லாம் கோமாவில் இருக்கிற மாதிரி ஏர்போர்ட்டுக்கும் சூக்கேஜுக்கு போத பொருளை கொண்டாடுறாங்க. அப்போ இதெல்லாம் கோமாவில் இருக்கிறாங்க செய்கிற வேலை. என்ன நடத்திருக்கிட்ட ஒழும்புனா முன்னுக்கு நடந்த ஒன்றும் தெரியாது. அந்த அவன் 5 வருஷத்துக்கு முதல் நடந்த விஷயம் தான். அந்த எப்போ கோமாவில் போச்சோ அப்போ உள்ள நினைவு தான் இருக்கும். அந்த நினைவில் ஒழும்பி தங்களோட வேலைகளை செய்கிறது. ஆகையினாலே இவ்வாறான வேலைகள் செய்ய கொஞ்சம் சிந்திக்கணும், சிந்தனை இருக்கும். சரி, அடுத்தது எங்கள்ட நாட்டில் அந்த வீடுகள் சேதமடைந்தது, அதுவும் பகுதி அளவு முழுமையாக இல்லாமல் போன வீடுகள் எல்லாம் கணக்கெடுத்துறாங்க. அடித்து துடைச்சு சகல விவரங்களும் எடுக்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆகையினால் இந்த 2 கிழமைக்குள்ள இந்த விஷயங்கள் அழிவுகள் எல்லாத்தையும் துட்டச்சு எடுக்கணும் என்று எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. 2 கிழமைக்குள்ள இதெல்லாம் முடிவடையும். இப்போ இதுவரை காலமும் 1,08,063 வீடுகள் சேதமடைந்தது. அது பகுதியளவாக இருக்கலாம், சிறிதளவாக இருக்கலாம், முழுமையாக புதைந்திருக்கலாம், முழுமையாக சேதமடைந்திருக்கலாம். அப்படியானவர்கள் எல்லாம் 1,08,063 வீடுகள் சேதமடைந்தது சொல்லப்படுகிறது. இது எந்த அளவில் இது இன்னும் அதிகரித்து கொண்டே, கொஞ்சம் கொஞ்சம் அதிகரித்து கொண்டே போகுது ஒழிய குறைஞ்ச பாடில்லை. கணக்கெடுத்த பின் இதுக்கான நஷ்ட ஈடுகளோ அனைத்தும் கொடுக்கத்தானே வேணும். அதுக்குத்தானே எங்களுடைய ஜனாதிபதி 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். இந்த 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி விட்டுத்தான் மிச்ச அலுவல் பார்க்கப்படும். ஆகையினால் நாங்களும் பொறுத்திருப்போம். ஒரு சுபிட்சமான நாடு மீண்டும் உருவாக வேண்டும். வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொல்ற மாதிரி சொல்லி எழும்பி சுபிட்சத்தை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொளியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றியுடன் முருகன்.